லலலா லா லா லா.
அத்தை, எங்க போறீங்க ஹேண்ட்பேக் எல்லாம் போட்டுக்கிட்டு ஜாலியா?
அது உனக்கு தெரியாதுல, கமாண்ட் வரும்போதெல்லாம் நீ படிக்கிறது இல்லையா?
தெரியாம தான் கேக்குறேன்.
ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்க போய் பரத ஆ ஐயா நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம்ல, ஆ அதுல கமாண்ட் வந்துருந்துச்சு, அம்மா நீங்க போய் பரதநாட்டியம் கத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
கமாண்ட் சொல்லுங்க சொல்லுங்க. என்ன கமாண்டோ? ஏன்
ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை, சப்ஸ்கிரைபர் கேட்டா நம்ம செய்யணும்ல.
ஐயோ, உங்களுக்காகவா?
உங்களுக்காக இல்ல, அவங்களுக்காக.
அதான் நம்ம போட்ட உங்களுக்காக அது மாதிரியா?
ஆ ஆ ஆ அதே சரி, நான் போய் பரதநாட்டியம் கத்துக்கிட்டு வந்துடுறேன்.
பரதநாட்டியம்லாம் இந்த வயசுல கத்துக்க கூடாது அத்தை.
ஏன்டி என் வயசுல கத்துக்காம அப்புறம் என்ன பாடையில போகும்போது கத்துக்குவாங்க?
அப்ப கூட கத்துக்கலாம்.
ஆ
இத்தனை தண்ணி உடம்பு வச்சுட்டு எல்லாம் கத்துக்க முடியாது அத்தை.
அத்தை தண்டி உடம்பா இருந்தான்னா என்னை காட்டி நாலு மடங்கு இருக்கவள பரதநாட்டியம் ஆடுறா. எனக்கு என்ன, நான் என்ன முப்பத்தஞ்சு கிலோ இருப்பேனா?
என்னது
முப்பத்தி அஞ்சு கிலோ இருப்பானா?
இருப்பீங்க இருப்பீங்க, அது கூட ஐம்பது சேர்த்து போட்டுக்கோங்க.
அதுக்கே ஐம்பது சேர்த்து போட்டா எண்பத்தி அஞ்சுல வரும்.
ஆஹ் அதான் உங்க வயசு.
அவ்வளோலாம் நான் இருக்க மாட்டேன். சரி, உனக்கு பரதநாட்டியம் தெரியுமா?
எனக்கு தெரியாது, என்னையும் கூட்டு போறீங்களா?
இல்ல, உனக்கு தெரிஞ்சா உனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பீஸ் கொடுத்து கத்துக்கலாம் நினைச்சேன் நானு.
ஆஹ் எனக்கு தெரியும். நான் வந்து இத்தனை காண்ட்ல இருந்து கத்துட்டு இப்ப சூப்பரா ஆடுவேன்.
ஆஹ் அததான் முன்னாடியே சொல்லியிருந்தா பதினஞ்சாயிரம் எதுக்கு அவங்களும் போய் கட்டிட்டு, நீ கத்துக்குடு உனக்கு நான் கட்டுறேன் பணம்.
ஆஹ் போய் வேகமா வாங்கிட்டு வாங்க.
என்ன வாங்கணும்?
அவங்கள்ட்ட கொடுத்த பதினஞ்சாயிரம்
அவங்ககிட்ட நான் கொடுக்கவே இல்லை.
அப்புறம் இப்பதானே கொடுத்தேன் நீங்க.
அது ஒரு ஐநூறு ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன்டி.
சரி அந்த ஐநூறு ரூபாய கொடுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற, நீங்க தான் சாம்பாரும் கஞ்சியுமா போறீங்க.
ஆஹ்
நான் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்து உங்களுக்கு பரதநாட்டியம் சொல்லி தரேன்.
கண்டிப்பா நல்லா சொல்லி தருவேல.
ஆஹ் நான் சூப்பரா சொல்லி தருவேன். உங்க ரெண்டு காலையும் ஆஹ் நல்லா இயங்க வைப்பது என்னோட பொறுப்பு.
ஆஹ் ஏதோ இவ தப்பா இருக்கே. சரி சரி சரி, நம்ம சொன்னதெல்லாம் சப்ஸ்கிரைபர் நம்பி இருப்பாங்கல்ல.
நான் சொல்றேன், முதல்ல சுடு தண்ணி போட்டு வைங்க. ஏன்?
வா, நம்ம இப்படியே ஓடி போயிருவோம்.